வணக்கம் விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கத்திரி செடியில் வரக்கூடிய பிரச்சனைகளை அதுக்கு என்ன தீர்வுன்னு சொல்லி பார்ப்போம். கத்திரியில் பார்த்தீங்கன்னா ரெண்டே பிரச்சனை தான். வெள்ளை ஈக்கள் தொல்லை அதிகமாக இருக்கும், புழுக்கள் பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்கும். இந்த வெள்ளை ஈக்கு பார்த்தீங்கன்னா கத்திரி நாற்று நடவு நட்டு பூ எடுக்கிற வரைக்கும் மோனோ அசிபேட்டே போதுமானதுங்க. ஆரம்ப ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா முப்பது மில்லி மோனோ, முப்பது கிராம் அசிபேட்டு இந்த காம்பினேஷனில் கொண்டு வாங்க. ரெண்டு ஸ்ப்ரேங்கி, மூணாவது ஸ்ப்ரேங்கி மோனோ ஐம்பது மில்லி அசிபேட் ஐம்பது கிராம் தான் கலந்துட்டு வாங்க. இதுவே நீங்கள் பூ எடுக்கிற ஸ்டேஜ் வரைக்கும் இந்த காம்பினேஷன் பண்ணி அடிச்சுட்டு வந்தாலும் கண்ட்ரோலாக இருக்கும். பூ எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூச்சி இந்த மருந்து கேட்காது. அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்னென்னு கேட்டிங்கன்னா டயாஃபினிசிரான் ஒரு பாக்கெட் ரெண்டு டேங்கு ஜின்ஜின்டால பெகாசஸ்ன்னு வரும், அதாங்க பிராண்டு. இப்போ எல்லா கம்பெனிலையும் கிடைக்குது. ஒரு பாக்கெட் ரெண்டு டேங்க் வீதம் கலந்து அடிச்சிங்கன்னா அந்த வெள்ளை ஈக்கள் வந்து நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். இதுக்கும் கேட்கல அப்படிங்கிற சூழ்நிலையில் டைனோடிஃபியூரான் இருபது பர்சன்டேஜ், இது டேங்க் பத்து கிராமும், ஃபைவ் ஃபென்த்ரின் பத்து ஈசி, ஃபைரிப்ராக்சின் பத்து ஈசி, இது ரெண்டுமே காம்பினேஷனில் ஒரு சில கம்பெனியில் வருது. இது இருபத்தஞ்சி மில்லி, அது பத்து கிராம், இது இருபத்தஞ்சி மில்லி வீதம் கலந்து அடிச்சிங்கன்னா வெள்ளை ஈக்கள் வந்து சுத்தமாக அரெஸ்ட் ஆயிரும். இதுவே கண்டினியூஸாக நீங்கள் க செடி ஓயிற வரைக்கும் இந்த மருந்தையை தொடர்ந்து அடிச்சுட்டு வாங்க, நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும், லாங் கண்ட்ரோல் கிடைக்கும், பதினஞ்சு நாளைக்கு கண்ட்ரோல் கிடைக்கும். அடுத்து கத்திரியில் வரக்கூடிய இன்னொரு பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா செம்பேன் பிரச்சனை. செம்பேன் ரேர் தாங்க. நீங்கள் ஓவர் டோஸை கொடுக்கல செம்பேன் விழுகு, வெயில் காலங்களில் செம்பேன் விழுகு. இந்த மாதிரி செம்பேன் விழுகக்கூடிய தருணங்களில் நீங்கள் சல்ஃபரும் ப்ரொஃபாகிட்டும் கலந்து அடித்தாலே நல்லா கேட்கும். நான் ஏதாசமாக நிறையா வீடியோக்களை தாங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பேன். நீங்கள் சல்ஃபர் ப்ரொஃபாகிட்டு போனால் தாங்க உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டு. வெயில் அடிக்கணும், சல்ஃபர் ஐம்பது கிராம், ப்ரொஃபாகிட் இருபத்தஞ்சி மில்லி, வெயில் அடிச்சிங்கன்னா அப்படியே பொரிஞ்சு போயிடும். இதுக்கு கேட்கல அப்படிங்கிற சூழ்நிலையில் இதுக்கு நல்லா கேட்டுருங்க. இது கேட்கல அப்படிங்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா மருந்தோட கலந்தடிக்கிறதுக்கு ஒரு காம்பினேஷன் சொல்கிறேன். ஃபெனாஜேக்கன் ஃபைவ் ஃபைவ் த்ரீ காம்பினேஷனில் மேக்னெட்னு வருது சரஸ்வதி கம்பெனியில். இது வந்து இருபத்தஞ்சி மில்லி, நீங்கள் மருந்தோட கலந்தே அடிச்சிக்கலாம், இள நேரத்தில் அடிச்சிக்கலாம். இதுக்கு நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும் செம்மீன். இந்த ஃபெனாஜேக்கன் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரொம்ப வருஷமாக இருக்குது. கோர்ட்டிவாலை மெஜிஸ்டருங்கிற பேரில் இருக்குது, அதாங்க பிராண்டு. இந்த ஃபைவ் பாயிண்ட் த்ரீ ஃபெனாஜேக்கன் காம்பினேஷனில் சரஸ்வதி கம்பெனி தான் கொண்டு வந்திருக்காங்க. இவங்களும் தான் பிராண்டு. காம்பினேஷனில் இவங்களும் தான் பிராண்டு. ஃபெனாஜேக்கன் ப்ளஸ் ஃபைவ் பாயிண்ட் த்ரீ காம்பினேஷன் கொண்டு போகல சின்ன சின்ன பூச்சிகளையும் கேட்டுருங்க, வெள்ளைக்களையும் கேட்டுரும், ப்ளஸ்ஸு செம்பேனையும் கேட்கு. இது வந்து ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா இது மருந்தோடய கலந்து வச்சுக்கலாம். நீங்கள் சல்ஃபர் ஃபோர்வாகெட் அடிச்சிங்கன்னா வெயிலில் தான் அடிக்கணும். இந்த ஃபெனாஜேக்கன் ப்ளஸ் ஃபைவ் பாயிண்ட் த்ரீ மேக்னெட் அடிச்சிங்கன்னா மருந்தோட கலந்து அடிச்சிக்கலாம். நீங்கள் அடிக்கக்கூடிய புழு மருந்தோட கலந்து அடிச்சிக்கலாங்க. இன்னொரு பிரச்சனை கத்திரியில் என்னென்னு கேட்டிங்கன்னா வண்டுகள் வந்து அதிகமாக தாக்கும், இலையோரங்கள்லாம் ரொம்ப மாதிரி கடிச்சிட்டு போகும். உங்களுக்கு நார்மலாக ஃபிப்ரோனிலே நல்லா கேட்டுருங்க. அது ஃபிப்ரோனில் கேட்கலைங்கிற சூழ்நிலையில் ஃபைவ் ஈசி கேட்கல அப்படின்னா பதினெட்டு பர்சன்டேஜில் வருது. அது பத்து மில்லி தான் அடிச்சிங்கன்னா நல்லா கேட்கும். அதுக்கும் கேட்கல அப்படிங்கிற சூழ்நிலையில் குளோர்ஃபன் ஃபயர் பத்து ஈசி கேட்குங்க. பிஎஸ்எஃப்ல என்டர் பண்ண வரும் குளோர்ஃபன் ஃபயர் பத்து ஈசி. இப்போ அதுவும் கேட்க மாட்டேங்குது. இப்போ அதோட அட்வான்ஸ் வந்துச்சு. அதே குளோர்ஃபன் ஃபயர் இருபத்தி நாலு பர்சன்டேஜ் கிடைக்குது. பாரிஜாத்தில் இப்ளிசிட்டுங்கிற பேரில் வருதுங்க. பிஎஸ்எஃப்ல பீரியட்டுங்கிற பேரில் வருது. இந்த குளோர்ஃபன் ஃபயர் இருபத்தி நாலு ஈசிக்கு நல்லா கேட்டுருங்க. டேங்க் பதினேழு மில்லி.
நூற்றி எழுபது மில்லி பேக்கிங்கில் உங்களுக்கு கிடைக்கும். ஐம்பத்தஞ்சு மில்லி நூற்றி எழுபது மில்லி பேக்கிங்கில் கிடைக்குது. நீங்கள் இன்டர்பெட் அடிச்சிங்கன்னா முப்பது மில்லி ஊற்ற வேண்டி வரும். இது அப்படியே பாதி தாங்க. அது இதுக்கு நல்லா அந்த வண்டு பிரச்சனைகள் வந்து நல்லா கேட்கும். அடுத்து கத்திரியில் வரக்கூடிய என்ன பிரச்சனை கேட்டிங்கன்னா வேர் புழுக்களை வந்து விழுகுங்க, பூஞ்சான விழுகுங்க. இந்த வேர் புழுக்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நாற்று நட்டு அதை மண் அணைக்கிற போதே ஃபிப்ரோனில் கிரானல்ஸு ஏக்கருக்கு மூணு கிலோ, காட்டாப் கிரானல்ஸ் ஏக்கருக்கு மூணு கிலோ, இதில் மூணு கிலோ அதில் மூணு ஆறு கிலோ வாங்கி நீங்கள் உரத்தோட கலந்து செடியை எடுத்து கட்டும்போது அணைச்சி விட்டிங்கன்னா வேர் புழுக்களை வந்து வராமல் இருக்கும். இதுவே நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு ஒன்ஸு கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கணும். இல்லை செடி வந்து ஏறிடுச்சு நான் உள்ளே போய் போட முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சொட்டு நீர் மேக்ஸிமம் சொட்டு நீர் போட்டிருப்பாங்க. சொட்டு நீரில் வந்து குளோரி சைபர் ஏக்கருக்கு அரை லிட்ரு, ஃபிப்ரோனில் ஏக்கருக்கு அரை லிட்ரு, இந்த காம்பினேஷனில் வந்து நீங்கள் சொட்டு நீரில் வந்து ஒரு மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு மருந்து விட்டு ஒரு மருந்து நீங்கள் ஃபிப்ரோனில் காம்பினேஷன் வந்து அடிச்சுட்டே வரணுங்க. இல்லைன்னா குளோர்ஃபன் ஃபயர் இருபத்தி நாலு பெர்சன்டேஜில் டேங்க் பத்து மில்லி வீதம், பதினேழு கூட தேவையில்லைங்க. நீங்கள் தொடர்ந்து அடிக்கும்போது பத்து மில்லியே நல்லா கண்ட்ரோல் வந்துடும். அடிச்சு வந்தீங்கன்னா வண்டு பிரச்சனைகள் பெரும்பாலும் வராமல் இருக்கும். வண்டு தான் அந்த புழுவை ஏற்படுத்துது. நீங்கள் வண்டு கண்ட்ரோல் வச்சுருந்தாலே புழு வராது. நீங்கள் கீழே வந்து மண் அணைக்கிற போது அவசியமாக நீங்கள் காட்டா குரணையும் ஃபிப்ரோனில் குரணையும் வச்சு அணைச்சிட்டிங்கன்னா புழு பிரச்சனைகள் வந்து ஒரு முப்பது பர்சன்ட் குறையுங்க. நீங்கள் அஞ்சு நாளைக்கு ஒருக்க மருந்து அடிக்கிறதுக்கு இந்த மாதிரி குரோனையில் வச்சு அணைச்சி கட்டிட்டீங்கன்னா ஏழு நாளைக்கு கண்ட்ரோல் கிடைக்கும். செடியை விஷம் ஏறிடும். அந்த விஷத்தன்மையில் புழு தாக்குதல் கொஞ்சம் குறையும், ஒரு முப்பது பர்சன்ட் குறையுங்க. அந்த விஷத்தை செடியை விஷத்தன்மையாக இருக்கும். அப்போ பூச்சி பிரச்சனைகளும் குறையும், புழு பிரச்சனைகளும் குறையுங்க. நீங்கள் அஞ்சு நாளைக்கு ஒருக்க அடிக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. ஏழு நாளுக்கு ஒருக்க அடித்தாலே போதுமானது. இந்த கண்ட்ரோலாகவே இருக்கும். இந்த காம்பினேஷனை வந்து நீங்கள் தொடர்ந்து கண்டினியூ பண்ணிட்டே வாங்க. புழு பிரச்சனை வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்குங்க. சொட்டு நீர் வந்ததுக்கப்புறம் விவசாயிகள் வந்து இந்த கத்திரி செடிக்கு எடுத்துக்கிட்டதை விட்டுட்டாங்க. அதாவது கொரோனா வச்சு எடுத்துக்கிட்டுற கான்செப்டே மறந்துட்டாங்க. நீங்கள் அந்த இதை மறுபடியும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த புழு தாக்குதல் வந்து கொஞ்சம் குறையுங்க. நீங்கள் எடுத்து கட்டிட்டீங்கன்னா செடி வந்து விஷமேறிடும், புழு தாக்குதல் வந்து கொஞ்சம் குறையும். நீங்கள் எடுத்து கட்டாமல் போட்டதுனால தாங்க புழு பிரச்சனை ஜாஸ்தியாகிடுச்சு. நீங்கள் எவ்வளோ ஹெவியாக கொண்டு போய் நீங்கள் புழு மருந்து அடித்தாலும் அந்த கண்ட்ரோலுக்கு வர்றதில்லை. சரிங்களா? கத்திரி போடும் விவசாயிகள் வந்து எடுத்து கட்டும்போது குரோனையில் வாங்கி எடுத்து கட்டுங்க. அடுத்து கத்திரியில் வரக்கூடிய புழுக்களுக்கு என்னென்ன மருந்துன்னு சொல்லி பார்ப்பாங்க. நீங்கள் நாற்று நட்டு பூ எடுக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்டு புழுக்கள் தான் விழுகும். தண்டு புழுக்கள் ஏன் வருதுன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தண்ணி அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா செடி வந்து கவகன்னு வளர்ந்து வரும், கொழுத்து போயிடும். ஒரு செழுமையான செடியில் தான் தண்டு புழுக்களை வந்து விழுகுதுங்க. அதாவது நீங்கள் நைட்ரஜன் ஜாஸ்தியாக போய், அதாவது தண்ணி விட்டு செடி கொழு கொழுன்னு இருந்ததுன்னா தண்டு புழுக்கள் வந்து ஈஸியாக விழுகுது. செடியை வாட விட்டிங்கன்னா தண்டு புழுக்கள் தாக்குதல் வந்து கொஞ்சம் குறையும். செடியை வாட விட்டு வாட விட்டு தண்ணி கட்டுங்க. அப்படியும் தண்டு புழுக்கள் விழுந்ததுன்னா ரொம்ப சீப்பாக கிடைக்கக்கூடிய அந்த காட்டா போட்டிருக்கேன். தண்டு புழு வந்து அருமையாக கேட்குங்க. டேங்க் பத்து கிராம் தான் போடணும், எச்சா போடக்கூடாது. காட்டாப் டேங்க் பத்து கிராம் தான் ஸ்ப்ரேயிங் கொடுத்தீங்கன்னா தண்டு புழு வந்து அருமையாக கேட்டுரும். தண்டை ஒடிச்சு விட்டு ஸ்ப்ரேயிங் கொடுங்க. காட்டாப் ரெண்டு டோஸ் கொடுங்க. அடுத்த டோஸ் அது கேட்காது. மூணாவது டோஸ் பார்த்தீங்கன்னா தியா குளோப்ரேட்டு பேரில் அளவுண்டோங்கிற பேரில் வரும். இப்போ நிறைய கம்பெனியில் கொண்டு வந்துட்டாங்க. அது வந்து டேங்க் பத்து டு பதினஞ்சு மில்லி ஸ்ப்ரேயிங் கொடுத்தீங்கன்னா இந்த தண்டு புழுக்கள் வந்து நல்லா கேட்கும். இதை ஒரு ரெண்டு டோஸ் மூணு டோஸ் கொடுங்க. அடுத்து காய்க்கு வந்துடும். காய்க்கு வந்ததுக்கப்புறம் தண்டு புழுக்கள் தாக்குதல் வந்து குறைஞ்சிடும். தண்டு புழு விழுகாதுங்க. அடுத்து காய்ப்புழு தான் வரும். காய்ப்புழுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த அலாண்டா வந்து கேட்காது. அடுத்து என்ன மாத்திரம்னா நீங்கள் மார்க்கெட்டில் பல வருஷமாக இருக்கக்கூடிய ஸ்மினோட்ராம் கோர்டிவால் டெலிகேட்டுங்கிற பேரில் வரும். இப்போ நிறைய கம்பெனியில் கொண்டு வந்தாங்க. அதை வந்து பத்து டு பாஞ்சு மில்லி ஸ்ப்ரேயிங் கொடுங்க. இது கூட புறப்பண பாசோ அல்லது இமாமினே கலந்துக்குங்க. புழுக்களை பொறுத்த வரைக்கும் கத்திரி செடியில் இப்போ வந்து கேட்கறது இல்லைங்க. ஒரு மருந்து கேட்கறது கிடையாது. ரெண்டு மூணு காம்பினேஷன் பண்ணி அடித்தா தான் கேட்கும். நீங்கள் ஒவ்வொரு மருந்துலையும் இமாமிக்னா அல்லது இப்போ புறப்பண பாசோ கலந்துக்குங்க. பூச்சிகளுக்கும் நீங்கள் தனியாக மருந்து அடிக்க தேவையில்லை. இந்த புழு மருந்து அடிக்கிற போது பூச்சி மருந்துகளையும் கலந்து அடிச்சுட்டு வாங்க. அதாவது வெள்ளை ஈக்களுக்கு அடிக்கக்கூடிய மருந்து கூடவே கலந்துக்குங்க. நீங்கள் ப்ரொஃபாக்கிட்ட அடிச்சிங்கன்னா வந்து தனியாக வெயில் அடிக்கணும். மற்ற எந்த மருந்து அடித்தாலும் புழு மருந்தோடு கலந்து அடிச்சுக்கோங்க. அவசியமாக ஒட்டு பாசை கலந்து அடிச்சுட்டு வாங்க. வேப்பெண்ணெய் அப்பப்போ கலந்துட்டு வாங்க. கசப்பு தன்மையில் பூச்சி தாக்கல் கொஞ்சம் குறையும். ஸ்மோட்ரம் ரெண்டு மூணு ஸ்ப்ரே கொடுங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கிங்க, கேட்காது. அடுத்து லேட்டஸ்ட் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துருக்கக்கூடிய புளுக்ஸா மெட்டமைடு கிரேசியான ஒரு கோத்ரேஜில் அதாங்க பிராண்டு. இது ரெண்டு டோஸ் கொடுங்க. இது ரெண்டு டோஸ் கொடுத்துட்டு அதுக்கடுத்து மாற்றுங்க. அடுத்த டோஸ் பார்த்தீங்கன்னா ஃபுரோஃப்ரின் விஎஸ்எஃப்ல எக்ஸ்போனஸ்னு வரும். இது பிஎல் புரோஃப்ரியான்னு வருதுங்க. ஜீவாக்குள் அல்டிமேருங்க வருது. உங்களுக்கு எந்த கம்பெனியாலும் வாங்கி யூஸ் பண்ணிக்கிங்க. இது வந்து ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு மெத்தடில் இருக்குது. டேங்க் அஞ்சு மில்லி ப்ளஸ் ப்ரொஃபோனோபாஸ் டேங்க் இருபத்தஞ்சி மில்லி. இந்த காம்பினேஷன் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த புழு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். இது ரெண்டு டோஸ் மூணு டோஸ் கொடுங்க. இது ஒரு இடத்துல கேட்காம போயிடும். அடுத்த டோஸ் பார்த்தீங்கன்னா ஜின்ஜென்டலாக இப்போ வந்திருக்கக்கூடிய லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய சிமோடிஸ் ஐசோ சைக்ளோ சேராம் அப்படின்ற மூலப்பொருளுங்க. இது ஜின்ஜென்டலா மட்டும்தான் இருக்குது. உங்ககிட்ட ரெண்டு பேர் இருக்குது. இந்த ஜின்ஜென்டலா வரக்கூடிய சிமோடிஸ் வந்து அருமையாக கேட்கும். இது வந்து முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துட்டு கடைசியாக தான் கொண்டு வரணும். நீங்கள் ஆரம்ப ஸ்டேஜில் கொடுத்துட்டீங்கன்னா வேறு எந்த மருந்துகளுக்கும் அந்த புழுக்கள் வந்து கண்ட்ரோல் கிடைக்காது. இந்த சிமோடிஸை பொறுத்த வரைக்கும் கத்திரியோட கடைசி ஸ்டேஜில் தான் நீங்கள் ஸ்ப்ரேயிங் கொடுக்கணுங்க. ஆரம்ப ஸ்டேஜில் கொடுத்துடாதீங்க. இது பூச்சி பழகிக்குச்சு அப்படின்னா கண்ட்ரோலுக்கு வராது. மெயினாக கவனிக்கக்கூடிய விஷயம் இதுதாங்க. இது வந்து இந்த மருந்துகளை ஸ்ப்ரேயிங் கொடுத்து நீங்கள் புழுக்களை கண்ட்ரோல் பண்ணிடலாம். அடியில் உரம் கொடுக்கும்போதே இந்த கொரோனா மருந்துகளை வாங்கி உரத்தோட கலந்து விதைச்சி விட்டிங்கன்னா ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் ஒன்ஸ் இதை பண்ணிகிட்டே வாங்க. இந்த புழுக்களை வந்து கண்ட்ரோலாக இருக்கும். நீங்கள் சொன்னியில் விடுறதை காட்டிலும் கொரோனா மருந்துகளை வாங்கி போகிறதாங்க பெஸ்ட்டு. நீங்கள் சொன்னியில் வரக்கூடிய குளோரி உடனே பிடிக்கும். ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு தான் வேலை செய்யும். இந்த கொரோனா மருந்து ரெண்டு மாதம் ரெண்டு வேலை செய்யும். முடிஞ்சளவு கொரோனா மருந்தை போட்டு பழகிக்கிங்க. விதைச்சி விடுங்க. பாத்தியாக இருந்ததுன்னா விதைச்சி விடுங்க. சொடி நேரம் இருந்துச்சுன்னா செடிக்கு போக உள்ளே போய் போட்டு விட்ருங்க. இப்போ சீட்டு விரைச்சிருக்க விவசாயிகள் தான் போட முடியாது. அவங்க வந்து வேறு வழியிலங்க நீங்கள் லிக்விடில் இருக்கக்கூடிய குளோரி தான் விட்டாங்கன்னா, நீங்கள் பாத்தி காடு இல்லை நார்மலாக சொட்டு நீர் போட்டிருக்க வந்து குரோனைகளை வாங்கி நீங்கள் விதைச்சி விட்றது தான் பெஸ்ட்டு உங்களுக்கு. அப்போ தாங்க இந்த வந்து புழுக்களை வந்து கண்ட்ரோலாக இருக்கும். கத்திரிக்காட்டுக்கு உரங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நார்மலாக எல்லா காட்டுக்கும் விடக்கூடிய உரங்களை தான் கத்திரிக்காட்டுக்குமே. கத்திரிக்குன்னு தனியாக உரங்கள் கிடையாது. ஏற்கனவே பல வீடியோக்களை சொல்லியிருக்கிறேன். உரங்கிறது மூணே கான்செப்ட் தான். என்பிகே, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ், தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து. இதுதாங்க உரத்தில் இருக்கிறது. நீங்கள் நினைக்கலாம் பல பிராண்டில் என்னென்னமோ பேரில் கொடுக்குறாங்களேன்னு நீங்கள் நினைக்கலாம். இது மூணு தான் இருக்குது. பர்சன்டேஜ் குறைச்சி கூட்டி வேறு வேறு பேரில் விற்றுட்ருக்காங்க. நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும்.
நைட்ரஜனா என்ன, பாஸ்பரஸ்னா என்ன, பொட்டாஸ்னா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ, அதாவது உங்கள் பயிருக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நீங்கள் வாங்கி கொடுத்தாலே போதுமானது. செலவு பாதி பாதி குறையும். இதை பற்றி முழுமையாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வீடியோக்களில் போட்டிருக்கேன். நைட்ரஜன் என்ன பண்ணணும், பொட்டாஸ் என்ன பண்ணணும், டிஏபி என்ன பண்ணணும், தனித்தனியாக ஒரு வீடியோக்கள் போட்டிருக்கணுங்க. அதே மாதிரி நியூட்ரியன்ட்டில் வரக்கூடிய ஒவ்வொரு சத்து என்னென்ன பண்ணணும்னு வீடியோக்கள் போட்டிருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்க்காத விவசாயிகள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதன் பிரகாரம் உரங்களை கொடுங்க. கத்திரிக்காய் அதே மாதிரி தாங்க. கத்திரிக்காயை பொறுத்த வரைக்கும் நைட்ரஜன் ஜாஸ்தியாக கொடுக்கக்கூடாது, தண்டு புழுக்கள் வந்துடும். அதே போல் பார்த்தீங்கன்னா காய் காய்க்காது, தொலைஞ்சிட்டே போயிடும், காயை காய்க்காது. அப்போ நீங்கள் வந்து யூரியா கொடுக்கவே கூடாது. நைட்ரஜன் அல்லாத சத்துக்களை தான் நீங்கள் கொடுக்கணும். பாஸ்பரஸ், பொட்டாசு ப்ளஸ்ஸு நியூட்ரியன்ட் இதுகளை மட்டும் கொடுத்துட்டே வாங்க. பாத்தி போட்டிருக்க விவசாயிகள் வந்து டிஏபி இருபது கிலோ பொட்டாசு இது மட்டும் கரைச்சி விடுங்க. அதே போல் நியூட்ரியன்ட் வந்து அப்பப்போ கொடுத்துட்டே வாங்க. நீங்கள் எடுத்து கட்டுற போதே நியூட்ரியன்ட் மிக்ஸ் பண்ணி எடுத்து கட்டிங்கன்னா தான் அதிகப்படியான காய்கள் காய்க்கும். நிறையா செடிகளை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வைரஸ் வருது கத்திரியில். கத்திரியிலுமே பார்த்தீங்கன்னா வைரஸ் வர ஆரம்பிச்சு. இதுக்கு என்ன ரீசன் கேட்டிங்கன்னா ஏற்கனவே வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேன். ஒரு பூச்சி தாக்குறதுனால நியூட்ரியன்ட் பற்றாக்குறை ஏற்படுது. அந்த நியூட்ரியன்ட் பற்றாக்குறை தாங்க அப்படியே வைரஸாக மாறுது. அப்போ நீங்கள் நியூட்ரியன்ட் கரெக்டாக போட்டிங்கன்னா இந்த வைரஸ் பிரச்சனைகளை வந்து வராது. கத்திரியிலே இப்போ வைரஸ் வந்தது, மலட்டு செடி வருது, பிடுங்கி வச்சுறாங்க. ஆண் செடி நினச்சி பிடுங்கி வச்சுறாங்க. அந்த மலட்டு செடி வர்ற காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா நியூட்ரியன்ட் பற்றாக்குறை தான். நீங்கள் நியூட்ரியன்ட்டை மேனேஜ் பண்ணிங்கன்னா அது அந்த பிரச்சனைகள் வந்து வராது. அடுத்து பார்த்தீங்கன்னா காய் அதிகப்படியாக பிடிக்கணும் அப்படின்னா நீங்கள் சீவிட் எக்ஸ்ட்ராக்ட், அதாவது கடல் பாசின்னு சொல்லக்கூடிய சீவிட் எக்ஸ்ட்ராக்டை வாங்கி நீங்கள் ஸ்ப்ரேயிங் கொடுக்கணும், தண்ணியிலையும் விடணும். அதே போல் காய் நல்லா கபான்னு ஊறணும்னா அப்போ பொட்டாசியம் சோனேட் கொடுங்க. ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு மெத்தடில் வச்சுருப்பாங்க. நான் வச்சுருக்கிறது ஏக்கருக்கு அஞ்சு கிலோ. ஒரு சில கம்பெனி பார்த்தீங்கன்னா ஏக்கர் இருபத்தஞ்சு கிலோ ரெக்கமெண்ட் பண்ணுது. நீங்கள் அதன் பிரகாரம் வாங்கி வந்து இந்த பொட்டாசியம் சோனேட்டை வாங்கி கரைச்சி விட்டுக்குங்க. பாத்தி காடாக இருந்ததுன்னா பாத்தியில் வர மாதிரி இப்போ பொட்டாசியம் சோனேட் கிடைக்குதுங்க, கொரோனா வழியில் கிடைக்குது, அதை வாங்கி கரைச்சி விடுங்க. அதே இப்படியே பூ எடுக்கணும் அப்படின்னா மார்க்கில் கிடைக்கக்கூடிய அமினோ ஆசிட், அமினோ ஆசிட்டுக்கு பூ எடுக்குங்க, சீவிட் எக்ஸ்ட்ராக்ட்டுக்கும் பூக்கள் அதிகமாக எடுக்கும். காய் நல்லா கபகன்னு ஊறினா ஃபார்குலா ஃபென்சிரான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். அது அடிச்சிங்கன்னா நல்லா காய் நல்லா சைனிங் கிடைக்கும், காய் நல்லா வெயிட் வரும். இந்த மாதிரி டானிக்குகள் மார்க்கில் கிடைக்கக்கூடிய டானிக்குகளை வாங்கி நீங்கள் அடிச்சிங்கன்னா அதிகப்படியாக பூக்கள் பூக்கும். பூ செட் ஆகிறதுக்கு நீங்கள் மேலே வந்து ஆர்கானிக்கில் வரக்கூடிய பொட்டாஸ் லிக்விடு வாங்கி ஸ்ப்ரேயிங் கொடுக்கணும். அந்த பூக்களை வந்து அப்படியே செட் ஆகிக்கும். இதன் பிரகாரம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டா வாங்க, அதிகப்படியான மகசூல் எடுக்கலாம் கத்திரியில். நீங்கள் கத்திரியில் பார்த்தீங்கன்னா பல விதங்களில் இருக்குது. ஒவ்வொரு வெரைட்டியில் ஒவ்வொரு மாதிரி புழுக்கள் விழுகும். நீங்கள் வெள்ளை கத்திரியில் வந்து நாட்டு வெள்ளை கத்திரியில் மூணு நாளைக்கு ஒரு புழு மருந்து அடிச்சே ஆகணுங்க. லைட்டாக புள்ளி இருந்தாலும் மார்க்கில் எடுக்க மாட்டானுங்க. நாட்டு வெள்ளை கத்திரிக்கு மூணு நாளைக்கு ஒருக்க மருந்து அடிக்கணும். அதே போல் வறுக்கத்திரி சிம்ரன் சொல்லுவோம், அந்த வறுக்கத்திரிக்கு அஞ்சு நாளைக்கு ஒருக்க ஸ்ப்ரேயிங் கொடுத்தே ஆகணும். நீங்கள் மூணு நாளைக்கு ஒரு காய் எடுப்பாங்க வறுக்கத்திரியை, அஞ்சு நாளைக்கு ஒரு ஸ்ப்ரேயிங் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா கண்ட்ரோலாக இருக்குங்க. அதிகமாக எந்த கத்திரியில் புழு தாக்கல் குறையுன்னா டிஸ்கோ கத்திரின்னு சொல்லுவாங்க ஒரு சில ஏரியாக்களில். இந்த டிஸ்கோ கத்திரியில் தான் புழு தாக்கல் வந்து அளவாக இருக்கும். ஏழு நாளைக்கு ஒரு ஸ்ப்ரேயிங் கொடுத்தா போதுமானதுங்க.
புழுவே விழுகாத நாட்டு கத்திரி இருக்குது. நீங்கள் ஹைப்ரிட் ஹைப்ரிட்னு போய் நிறையா விவசாயிகள் வந்து ஹைப்ரிட்டில் போயிட்டாங்க. பழைய நாட்டு கத்திரியெல்லாம் அழிஞ்சு போச்சு. இப்போ நாட்டு கத்திரி விதைகளும் கிடைக்குதுங்க. இயற்கை ஆர்வலர்கள் வந்து அந்த விதைகளை வந்து சேகரித்து வச்சுருக்குறாங்க. நீங்கள் அந்த விதைகளை தேடி பிடிச்சி வாங்கி போடுங்க. புழுவுக்கு மருந்து அடிக்க தேவையில்லை, புழுவே விழுகாது, பூச்சி விழுகாது. அந்த மாதிரி கத்திரிலாம் மார்க்கெட்டில் கிடைக்குது, வாங்கி நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கிங்க. மருந்து அடிக்க முடியல இப்போ நீங்கள் ஐடியா பண்ணினா அந்த புழு விழுகாத கத்திரி வாங்கி நீங்கள் போட்டுங்க. அதுவும் அதிகப்படியான மகசூல் கொடுக்குது. விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து காட்டுக்காரன் பார்த்தா விவசாயம் பண்ணுறாங்க. பக்கத்து காட்டுக்காரன் மருந்து அடிச்சிட்டான்னு சொல்லி இவர் போய் அடிக்கிறாரு. இவர் போடுற கத்திரி மருந்து அடிக்காத கத்திரி அவருக்கு தெரியாது. இதுதான் கான்செப்ட். நீங்கள் வந்து உங்கள் காட்டில் என்ன வெள்ளாமை வச்சுருக்கீங்க, அதுக்கு மருந்து தேவை தேவையில்லைன்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். பக்கத்து காட்டுக்காரனை பார்த்து நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது. விவசாயிட்டு இருக்கிற தவறு இதுதாங்க. கத்திரியில் மருந்து அடிக்காத கத்திரி கிடைக்குது மார்க்கெட்டில், வாங்கி யூஸ் பண்ணிக்கிங்க. அடுத்து வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு பயிரை பற்றி பார்ப்போம்.